ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன rasi palangal அமையுது, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இதுவரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். வாங்க, இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராசி அதிபதி சந்திர பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று மாலை நேரம் வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு இரண்டாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். மாலை 6:14 பிறகு சந்திர பகவான் இரண்டாம் இடத்துக்கு போறாருங்க. மேலும் இன்றைய தினம் 9ஆம் இடத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது, நல்ல நன்மைகள் ஏற்படுத்தி தரும். இது தவிர 11ஆம் இடத்துல சூரியன் குரு சேர்க்கை நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்படுத்தி தருங்க. 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் நற்செயல் அதிகமாக கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதனால உங்களுக்கு மிகச்சிறந்த மன நிறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் மீது தேவையில்லாத விமர்சனமான பேச்சுக்கள் அவ்வப்போது ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் சுலபமாக பெறக்கூடிய நல்ல காலகட்டம் இதுங்க. அதிர்ஷ்டகரமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தும் போது ரொம்ப தெளிவாக இருக்கணுங்க. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து தவறான புரிதலை ஏற்படுத்தி கொண்டு உங்களுக்கு சங்கடங்களை உருவாக்கி தர காத்திருக்கிறதுனால நீங்கள் எந்த கருத்துக்களை சொன்னாலும் தெளிவாக நீங்கள் சரியான வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்கள் சொல்வது நல்லதுங்க. விவேகமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை அழகாக மாறும். குடும்பத்துல மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. நல்ல ஒற்றுமையாக உங்க குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்க. சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியுங்க. நீங்கள் வந்து குடும்ப உறுப்பினர்களோட பேசும்போது கொஞ்சம் நீங்க கருத்துக்களை வந்து தெளிவாக வெளிப்படுத்தணும். நல்ல ஒரு ஒற்றுமையான நல்ல ஒரு உறவை வந்து நீங்க மேம்படுத்தணும் அப்படின்னா மனசு விட்டு பேசுங்க. உங்களது நெருக்கமானவர்களுடன் மனசு விட்டு பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒற்றுமை பலப்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். வியாபார ரீதியாக முன்னேற்றம் சூப்பராக இருக்குங்க. தனலாபம் திருப்திகரமாக உங்களுக்கு அமையும். எனவே அதன் மூலமாக வியாபார ரீதியாக உங்களுக்கு சந்தோஷமான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு நீங்க மகிழ்ச்சியான ஒரு நாள்.
இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நீங்க செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அவசரம் நீங்க பட வேண்டாம். அதிலும் பதற்றமும் அடையக்கூடாதுங்க. புதிய முயற்சிகளை கொஞ்சம் கூடுதல் கவனமாக ஒர்க் பண்ணுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் சக ஊழியர்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாங்க. அதனால திட்டமிட்டு செயல்படுங்கள் நண்பர்களே. நற்செயல்கள் நீங்க நிறைய உங்களே அறியாமல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. புதிதாக அசைய சொத்துக்கள் உங்களால் இப்போது வாங்க முடியும். அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இருக்கக்கூடிய பணத்தை வந்து தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு செய்யறதை விட ஒரு சொத்தாக நீங்க வந்து அதை இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது ரொம்ப அவசியம். எனவே இன்றைய தினம் அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை மிஸ் பண்ணாம நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் வாக்குவாதங்கள் யாருக்கூடயும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். தேவையற்ற வாக்குவாதங்கள் செய்து நேரத்தை வீணடிக்க கூடாது. அதுலேயும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா எந்த விதமான வாக்குவாதமும் உங்களுக்கு எந்த ஒரு நன்மைகளும் பெற்று தராதுங்க. அதை நீங்க கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா வாக்குவாதங்கள் மூலமாக சில இழப்புகள்லாம் ஏற்படுங்க. அதனால அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்க வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து பழைய பாக்கிகள் இப்போது வசூல் செய்து கொள்ள முடியுங்க. யாருக்காவது கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அந்த கடன்களை எல்லாத்தையும் நீங்க வசூல் செய்து கொள்ள முடியும். அதனால உங்களுக்கு அட்லீஸ்ட் இரவு நேரத்துக்குள்ளாரையாவது பணம் வந்து கைக்கு வந்துருங்க. அந்த மாதிரி நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. அதனால பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இதுவரைக்கும் இருக்கக்கூடிய உங்கள் தனிமைக்கு நல்ல முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்புல இன்னைக்கு உருவாகுங்க. எனவே உங்க காதலரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு மனதிற்கு இனியவரை சந்தித்து இன்றைய தினம் உங்களது வாட்டி வைத்து தனிமைக்கு நல்ல ஒரு முடிவு கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்குங்க. இந்த தினம் உங்க காதலரை வந்து நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வந்து முன்னேற்றகரமான பாதையை உருவாக்கி கொள்ளணும் அப்படின்னா திட்டமிட்டு ஒரு நேரத்துல ஒரு படி முன்னேற்றம் அப்படின்ற ஒரு இலக்கை வைத்துக்கொண்டு நீங்க செயல்படுறது ரொம்ப முக்கியங்க. ஒரு நேரத்துல ஒரு படி முன்னேற்றம் பெறுவதற்கான சின்ன சின்ன செயல்பாடுகளை நீங்க செய்து கொண்டே வந்தால் உங்களுக்கான வெற்றி பாதை கண்டிப்பாக புலப்படும். வெற்றி உங்களுக்கே சொந்தமாகக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக தான் இருக்குங்க. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓய்வு நேரங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். அதனால இன்றைய தினம் நீங்க வந்து நேர மேலாண்மையுடன் செயல்படுறது ரொம்ப ரொம்ப அவசியம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் பித்து பிடிக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்க வாழ்க்கை துணை மூலமாக ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையிலே காதல் உறவு நல்ல உச்சத்தை அடையும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் அதீதமான ரொமான்ஸை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அற்புதமான தித்திக்கும் இல்லற வாழ்க்கை பெறக்கூடிய நல்ல காலகட்டம் இதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் நிறைய பாராட்டுகளை பெற முடியும். அதற்கு உங்களுடைய மெச்சூரிட்டி உறுதுணையாக இருக்குங்க. பக்குவமாக நடந்து கொண்டு நிறைய பாராட்டுகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களை உதாசீனப்படுத்தக்கூடிய நண்பர்களிடமிருந்து நீங்க வந்து இன்றைய தினம் நல்ல மதிப்பான சூழ்நிலை அமைய பெறுவீங்க. சில பேர் உங்களை பார்த்தாலே வந்து கண்டுக்காம போவாங்க, உங்களை வந்து அலட்சியம் பண்ணுவாங்க. அவர்கள்லாம் வந்து உங்ககிட்ட உதவி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கெத்து கூடும். நீண்ட நாட்களாக நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணியும் நடைபெறாத சில காரியங்கள் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பழைய கடன்கள் பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறதுக்கு நீங்க தானாக முன்வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதற்கான நல்ல சூழல் உங்களுக்கு உருவாகும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சொத்து சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். குடும்ப உறவு வலுப்பெறும். வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அலுவலக பணிகளால் அலைச்சல் இல்லாமல் நீங்க தவிர்ப்பதற்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல ஒரு தித்திக்கும் ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் சாண்டல் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 3 வந்து இன்றைக்கி லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் வந்து நீங்கள் எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத விமர்சன பேச்சுவார்த்தைகள் உங்கள் மீது ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் யாரையும் அதிகமாக விமர்சனம் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் மீது இருக்கக்கூடிய பழிபாவங்கள் கூட விலகிவிடும். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருக்கமானவர்களிடம் மனசு விட்டு பேசுங்க. அதன் மூலமாக ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் செய்யும்போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. குடும்ப ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு நாள். நெருக்கமானவர்களுடன் நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுத்திக் கொள்ள மனசு விட்டு பேசுங்க. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். அதற்காக நீங்கள் வந்து திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்றைய தினம் நல்ல செயல்பாடுகளை நீங்களே உங்களையே அறியாமல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நற்செயல் நிறைந்த நாள் இன்றைய தினம். கொஞ்சம் நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.